அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு அந்த கலிமாவை நம்மகிட்ட வந்து ஒப்படைச்சாங்க. நம்ம நினைக்கிறோம் நம்ம மட்டும்தான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்றோம்னு. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களும் ஈமான் கொண்ட கலிமா தான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கண்ணில் முதல் முதல்ல பட்ட எழுத்தும் சொர்க்கத்துடைய வாசல்ல எழுதியிருந்த எழுத்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்லாஹ் தஆலா தன்னோட ரசூலை இணைக்கக்கூடியவன், தன்னோட தாய் தந்தையை நினைக்க இணைக்கக்கூடியவன், தன்னோட தொழுகையும் சக்காத்தையும் நினைக்கக்கூடியவன். குரான்லேயே மூணு விஷயம் இணைச்சு சொல்லியிருப்பான். தன்னையும் ரசூலையும் இணைச்சு சொல்லுவான், தன்னையும் பெற்றோர்களையும் இணைச்சு சொல்லுவான், அதே மாதிரி தொழுகையும் ஜக்காத்தையும் தன்னையும் இணைச்சு சொல்லுவான். அப்ப அதுல உள்ள மகிமைகள் என்னங்கிறத நம்ம புரிஞ்சு அந்த கலிமாவை உரைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அப்ப அல்லாவையும் ரசூலையும் அவன் இணைத்து சொன்ன வார்த்தை தான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இன்னைக்கு நாங்க எடுத்து தலைப்புன்னே ஒன்றும் எடுத்துட்டு வரல, வேற ஏதாவது பேசுவோமே நினைச்சோம். சரி, அவங்க சொன்னதோட இதையே பத்தி பேசிடுவோமே அப்படின்னு நினைச்சு எடுக்கிறோம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாங்கிறதே அல்லாஹ் தஆலா ரெண்டு பகுதியாக நம்மளுக்கு கொடுத்துருக்கான். முதல் பகுதி சூடானது, இரண்டாவது பகுதி குளிர்ச்சியானது. லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லும் போது நம்மள உதடுகள் ஒட்டாது. முஹம்மது ரசூலுல்லான்னு சொல்லும் போதுதான் நம்ம உதடுகள் இரண்டும் ஒட்டும். அதுலயும் முஹம்மது அப்படி சொல்லும் போது ரெண்டு உதடுக்கு நடுவுல ஒரு மாதிரி குறுகுறுப்புன்னு ஒண்ணு இருக்கும். நம்ம அழுத்தி சொல்லணும் இல்லையா அந்த எழுத்தை. முஹம்மதுங்கிற அந்த இடத்துல சத்து இருக்கும், அந்த இடத்த அழுத்தி நம்ம சொல்லுவோம். அப்படி சொல்லும் போது நம்மளுக்கு ஒரு விதமான ஒரு முணுமுணுப்பு வரும். அதுதான் நம்ம ஈமான். அப்ப அந்த முணுமுணுப்பு குறைஞ்ச உடனே விட்டுடலாமா? அந்த தாக்கம் நம்மகிட்ட எந்த அளவுக்கு இருக்கணுங்கிறதுக்கு தான் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக, சகாபாக்கள் மூலமாக, தாபியின்கள், தபத்தாபியின்கள், இமாமார்கள், கலிஃபாமார்கள், இப்படி அடுத்தடுத்த அடுத்தவர்கள் மூலமாக நம்மளுக்கு இந்த ஈமானுடைய சுவையை அல்லாஹ் தஆலா தந்துகிட்டு இருக்கான், தந்துகிட்டு இருக்கான். தரணும், கடைசி வரைக்கும் நம்மளுக்கு தரணும். கலிமா என்பது ஒன் என்னைக்கோ ஒரு நாள் சொல்லுவது அல்ல, மேடை பேச்சுக்கும் உதவக்கூடியது அல்ல. எந்த நாளும் இன்னைக்கு நம்ம சுபுவுடைய நேரத்துல இருந்து இந்த நேரம் வரைக்கும் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாங்கிற கலிமாவை நம்ம எத்தனை முறை சொல்லியிருக்கோம்? ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்ப்போம். ஒரு மனிதர் ம மரணிச்சிட்டா எழுபதாயிரம் தடவை அவங்க பேர்ல லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமாவை ஓதி, யா அல்லாஹ் இந்த கலிமாவின் பொருட்டினால் அவர்களுடைய பாவத்தை மன்னித்து விடு யா அல்லாஹ் நம்ம துவா கேட்டா அல்லாஹ் நிச்சயமா மன்னிக்கிறான்னு பெரியார்கள் நம்மளுக்கு சொல்றாங்க. அதே மனிதர் இப்ப நான் மௌத்தாயிரேன், எனக்கு என் பிள்ளைங்களோ நீங்களோ யாரோ ஒருத்தர் எழுபதாயிரம் ஓதி எனக்கு தத்தமல் கொடுக்குறீங்க, அல்ஹம்துலில்லாஹ். அதையே நான் ஓதிட்டு போனா என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? பிறர் தந்து என்னுடைய பசி தீர்றது வேற, நானே சமைச்சு சாப்பிட்றது வேற, வித்தியாசம் இருக்கு இல்லையா? உணவுக்கே இந்த வித்தியாசம் இருக்கும்போது நம்மளுடைய ஈமானுக்கு உறுதியா இருப்பதற்கு நாமளும் இன்ஷா அல்லாஹ் அதிக அதிகமாக ஓதி நம்மளுடைய வாழ்க்கையை சீர்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு பதினோரு வயசு புள்ள சொல்லும்போது உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறீங்க, சொன்னா என்னன்னு தெரியல. ஒரு பதினோரு வயசு புள்ள, அந்த பிள்ளைகிட்ட இந்த கலிமாவின் சிறப்பை பற்றி அந்த பிள்ளைய பே பயானில் பேச சொல்லியிருந்தோம் மதரசாவில். பேசும்போது அந்த பிள்ளை சொன்ன வார்த்தை, எனக்காக, அந்த பிள்ளை பதினோரு வயசு தான் ஆகுது, அந்த பிள்ளை சொல்றா, எனக்காக மூன்று முறை எழுபதாயிரம் ஓதி வைத்திருக்கிறேங்கிறார். மூன்று முறையில எத்தனை தடவை? இருபத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் தடவை ஓதி வச்சிருக்கா. நாம நம்ம வயசுகள்ல எத்தனை நேரம் ஓதி வச்சிருக்கோம்? நமக்கு ஒரு கணக்கு வைப்போமே, நம்மளுக்கு தெரியும் தானே. பேங்க் பேலன்ஸ் கணக்காக வச்சிருப்போம், வெளியில வரையில செலவழிக்கிறதுக்குள்ள பைசாவை கணக்கு வச்சிருப்போம், க குறைஞ்சிட்டா கவலைப்படுவோம், கூடிட்டா சந்தோஷப்படுவோம். இது உலகம் தானம்மா. எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எத்தனை லட்சங்கள் வச்சிருந்தாலும் யாராவது எடுத்துட்டு போக முடியுமா? இன்னைக்கு நம்ம செலவாத்தை ஓதி இத்தனை எண்ணிக்கை வச்சிருக்கேன், இத்தனை கலிமாவை ஓதி வச்சிருக்கேன், குரானை ஓதி வச்சிருக்கேன் அப்படின்னு நம்ம ஓதி சேர்த்து வச்சிருக்கிறவங்களுக்கு எத்தனை பேர்? நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எதையாவது ஒரு சாதனை நம்ம நல்லா கந்ததை அவன் கொடுத்திருக்கிற இல்மை கொண்டு அவன் கொடுத்துருக்க நம்மளுக்கு என்ன மதியம் இல்லாம படைச்சிருக்கான்? நம்மளுக்கு எல்லாம் அல்லாஹ் தஆலா தந்திருக்கான். சூடுங்கிறதையும் நம்மளுக்கு காட்டி கொடுக்குறான், குளிர்ச்சிங்கிறதையும் காட்டி கொடுக்குறான், காற்றுங்கிற வேர்வையும் நம்மளுக்கு காட்டி கொடுக்குறான், வெளிச்சத்தை காட்டி கொடுக்குறான். இந்த உணர்வையெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய தகுதியை நம்மளுக்கு அல்லாஹ் தந்திருக்கான் இல்லையா? அந்த தந்த ரப்புல் ஆலமீனுக்கு கோடி கோடி நன்றி செலுத்தி அந்த கலிமாவை வணக்கத்துக்குரியவன் அல்லாவை தவிர யாரும் இல்லைன்னு சொல்ற இடத்துல யாருமே இருக்கக்கூடாது. யாரும் இல்லை, அவ்வளவுதான். பூமிக்கு மேல இருக்கிறவங்களும் சரி, பூமிக்கு உள்ள இருக்கிறவங்களும் சரி, ஏன் ரப்ப தவிர யாரும் இல்லை. அடுத்த அந்த செகண்டே நம்ம சொல்ற வார்த்தை என்ன? முஹம்மது ரசூலுல்லாஹ். நம்ம இல்லைன்னு சொல்லிட்டோமே. அடுத்து என்ன சொல்றான்? அல்லாஹ்வின் உண்மை தூதராகவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள் ஒத்துக்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில் நம்ம கலிமாவை முதல் பகுதி சூடாக இருக்கு, ரெண்டாவது பகுதி அல்லாஹ் தஆலா குளிர்ச்சியாக தந்திருக்கான். ஒரு மனிதன் வாழ்வதற்கு சூடும் தேவை, குளிர்ச்சியும் தேவை. சூட்டோடையே ஒரு மனிதன் வாழ்ந்துட முடியாது. அதே நேரத்துல ஒரு மனிதனுக்கு குளிர் அதிகமாயிட்டாலும் ஜன்னி வந்துடும், சூடு அதிகமானாலும் ஜுரம் வந்துடும். ரெண்டு நார்மலா இருக்க தொட்டியும் அவனுடைய அவனுடைய உடல் பாடி என்னன்னு இருக்கும், நார்மலாக இருப்பான். அப்ப நம்ம அல்லாவையும் ரசூலையும் அனுதினமும் நினைவு கூறக்கூடிய வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். ஒரு மனிதர் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருக்காரு, ஒரு முறை கூட முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லல. அவருடைய ஈமான் பரிபூரணமாகுமா? ஆகாது.
லா இலாஹ இல்லல்லான்னு சொல்ற இடத்துல நம்ம பத்து முறை சொல்லிடலாம், பதினோராவது தடவை முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னு கேட்டா அந்த லா பத்து முறை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் லா இலாஹ இல்லல்லா, ஒரு நூறு முறை சொல்றேன்னு ஒரு எஸ்பி எடுத்து கணக்கு வைக்கிறோம். நம்ம ஓதுற ஸ்பீட்ல எப்படி போவோம்? லா இலாஹ இல்லல்லா லா இலாஹ இல்லல்லா அல்லாஹ் அக்பர், ஒரு ஒரு நொடியில ஆயிரம் தடவை ஓதிடலாம் நம்ம. அந்த அளவுக்கு தான் ஸ்பீடா போவோம். அப்படி ஓதிக்கிட்டே நான் இருக்கிறேன்னா மவுத்து வந்துருச்சு. முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லாம மவுத்தாயிட்டா என் ரசூலை நான் நேசிக்கிறதுக்கு அர்த்தம் என்ன? அப்ப கலிமாவின் சிறப்புல முழுமையாக அறிந்து லா இலாஹ இல்லல்லா சொல்லும் இடமெல்லாம் என் ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப கலிமா லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ்னு நம்ம நம்ம அந்த முஹம்மது ரசூலுல்லாவை இணைச்சு சொன்னாதான் நம்மளுடைய ஈமான் முழுமையான பரிபூரணமான ஈமானாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்ற நிய்யத்தோடு நம்ம கலிமாவை சொல்லக்கூடியவர்களாக இருக்கும். இப்ப நம்ம திரும்பவும் உங்களை ஞாபகப்படுத்துறோம், என்னைக்கோ ஓதுறதுக்கு பேர் கலிமா இல்லை. நம்ம அனுதினமும் அந்தந்த நேரத்துல அந்தந்த வக்துல நம்ம கலிமாவை சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். காலையில முழிச்ச பிறகு நம்ம சுபுல ஓதுறோம்னா அஞ்சு கலிமாவை நினைவு கூறணும். அஞ்சு கலிமான்னு பெரியார்கள் எதுக்கு நம்மளுக்கு தொகுத்து கொடுத்துருக்காங்க? முதல்ல லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லான்னு சொல்ற கலிமா மனமான கலிமா, மகத்தானது. இரண்டாவது சஹாதத்து. நம்ம யாருக்கு யாரு சாட்சி சொல்றோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மை தூதர் என்று நான் சாட்சி கூறுகிறேன். உண்மை அவங்களுக்கு நம்ம சாட்சி தேவையா? அப்ப சாட்சி சொல்றவங்க எப்படி இருக்கணும்? உண்மையாளர்களாக இருக்கணும் இல்லையா? அடுத்தது பரிசுத்தமாகக்கூடிய கலிமா. மூன்றாம் கலிமா சொல்லும் போதே பரிசுத்தம். அவன் அல்லாஹ் வந்து இவ்வளவு நாள் அழுக்காவா இருந்தான், நம்ம சுப்ஹானல்லாஹ் சொன்ன உடனே அவன் சுத்தமாகிறதுக்கு. நாம சொல்றதுனால அவனை புகழ்றதுனால நம்மளுடைய நாவுகள் சுத்தமாகுது. நம்ம அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றதுனால அல்லாஹ் சொல்றான், ஏன் அடியா என்னைய புகழ்ந்துட்டான். அல்லாஹ் அக்பர்னு சொல்லும் போது அவன் என்ன சொல்றான்? என்ன உயர்வானவன் ஏன் ரப்பு சொல்லிட்டான். ஏமன் என்னுடைய படைப்பு சொல்லிருச்சு, நான் உயர்வானவன். அப்ப அல்லாஹு தாலா ஒவ்வொருக்கான நேரமும் நம்மளை வந்து நன்மையை அதிகப்படுத்தக்கூடிய அந்த வாழ்க்கைய கலிமாவின் தொகுப்பாக நம்மளுக்கு அல்லாஹு தாலா நம்ம பெரியார்கள் இறைநேசர்களை கொண்டு அல்லாஹ் தொகுத்து கொடுக்க வச்சிருக்கான். அந்த கலிமாவை மனமுகந்து சொல்றவர்களாக, பேருக்கு சொன்னோம் கலிமா சொன்னவர்கள் எல்லாரும் முஸ்லீம் தான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னவங்க எல்லாரும் முஸ்லீம் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னவங்களுக்கு எல்லாருக்கும் சொர்க்க வாஜிப். இதுவும் நம்ம ஹதீஸ்கள்ல படிக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த சொர்க்கத்துக்கு நம்ம எப்படி எப்ப போவோம்?
கலிமா சொன்னவங்க எல்லாரும் சொர்க்கம், உண்மைதான். அந்த சொர்க்கத்துக்கு அந்த போறது வரைக்கும் நம்மளுடைய சிரமங்கள், சிக்கல்கள், நம்ம பட்ட துன்பங்கள், துயரங்கள் எல்லாத்துக்கும் மேல நம்ம செய்த பாவங்கள் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு தானே போக முடியும். அல்லாஹ்தால கொம்பு இல்லாத மாடை கொம்பு உள்ள மா கொம்பு உள்ள மாடை கொம்பு இல்லாத மாடு குத்திட்டா கூட அந்த மாட்டுக்கு அல்லாஹ் கொம்பை கொடுத்து குத்தி தீர்ப்பளிச்சு தான் அனுப்புவான். நியாயமான தீர்ப்பு வழங்கக்கூடியவன் அவன், மாலிகி யௌமித்தீன். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் நம்மளுடைய பாவத்தை அவனுடைய இரக்கம் இருந்தா மட்டும்தான் மன்னிப்பான். அப்ப அந்த நேரத்துல நம்ம கலிமாவை அதிகமா சொல்லக்கூடியவர்களாக, அந்த கலிமாவின்படி நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் ஆக்கி அருள்வானாக. ஒரு குழந்தை பிறந்த உடனே முதல்ல அது காது கேட்கறது அம்மா பேரையோ அத்தா பேரையோ கேட்கல. பத்து மாதம் சுமந்து பெறோம். என் அம்மா அம்மா பேரை தான் முதல்ல சொல்லணும். அந்த பிள்ளைக்கு காதுல சொல்றோமா? தந்தை உழைக்கிறாரு, உழைச்ச காலமெல்லாம் காப்பாற்ற போறாரு, அவர் பேரையே காதுல சொல்றாங்க இல்லையே. அல்லான்னு சொல்லி அடுத்து என்னத்தை சொல்லி எதை சொல்றோம்? ரசூலுடைய பேரை சொல்றோம். அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூல். அப்ப அந்த அல்லாவுக்கு அடுத்தபடியாக நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சொல்லக்கூடிய அந்த அந்த திருநாமத்தை, அந்த கலிமாவை அல்லாஹ் ஒட்டி நம்மளுக்கு தந்திருக்கான். வந்த நபிமார்கள் எல்லாரும் அவங்க அவங்க பேரை கொண்டு கலிமா சொன்னாங்க. அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் நூஹு நசீயுல்லாண்டாங்க. ஏன்னா அவங்க நசீயத்தை நிறைய செஞ்சாங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் நூஹு அலைஹிஸ்ஸலாம் கலிமாவுக்காக வேண்டியே தன்னுடைய வாழ்க்கை அர்ப்பணிச்சவங்க. குரான்ல அல்லாஹ் சொல்றான், தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் தாவத்து செய்த நபி. அடுத்து இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், இப்படி ஒவ்வொரு நபிமார்களும் அவங்கவுங்க பேரை சொல்லி சொல்லி தான் சொன்னாங்க. இப்ப நம்ம இறுதி நபியான நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பெயரை நாம லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லான்னு உச்சரிக்கக்கூடியவர்களாக இருக்கோம். அதுக்கு நம்ம உச்சரிக்கிறதுக்கு முன்னால அனைத்து நபிமார்களும் இந்த கலிமாவை தான் உச்சரிச்சிருக்காங்க. இப்ப அந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர்களும் ஏனோ தானோ அப்படின்னு நம்ம கலிமாவை நினைச்சிடாம எப்பவோ சொல்றோம். இப்ப நான் ஒரு ஒரு பசுமையை பார்க்குறோம், ஒரு மரத்தை பார்க்குறோம், அந்த நேரத்துல லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், இந்த மரம் தான் அல்லாஹ் எவ்வளவு அழகா படைச்சிருக்கானே அப்படின்னு நினைச்சிட்டாலே அல்லாஹ் என்ன சொல்றான், இலையளவு நன்மையை தர்றான். மரத்துல எத்தனை இலை இருக்கும், எத்தனை வேர் இருக்கும், எத்தனை கிளைகள் இருக்கும், நம்ம என்ன முடியுமா? மரமே இருக்கு, பக்கத்துல பக்கத்துல மரங்கள் நிக்குது, ஒவ்வொரு மரம் ஒவ்வொரு பச்சையா இருக்கே. நம்ம நினைக்கிறோம் பச்சை மரம் இலை என்ன கலர் பச்சை அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். ஆனா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரா இருக்கே. அந்த பச்சை மரத்துக்குள்ள ஒரு ஒரு சில மரத்துகளுக்கு மட்டும்தான் நல்லா பூவை கொடுத்துருப்பான், மற்ற மரம்லாம் பூ இருக்காது. ஆனா அந்த என்னைக்காவது அந்த மரங்கள் பக்கத்துல நிற்கிதேன், இந்த மரத்தை மாதிரி நான் இல்லையே, உன்னைய மாதிரி நான் இல்லையேன்னு நினைக்குதா? இல்லையே. ஆனா மனிதர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம ஜாயிண்ட் பண்ணி பேசக்கூடியவர்களாக இருக்குமே. அப்படிப்பட்டவர்களை நம்ம ஒரே நிலையில கொண்டாந்து சேர்க்கக்கூடியதுதான் கலிமா. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாங்கிற கலிமா. அந்த கலிமாவை நம்ம சொல்லும் போது நம்ம நாவு மட்டும் இனிக்கக்கூடாது. பேருக்கு நாவு அசைச்சோம். அல்லாஹ் தஆலா நம்மளுடைய நாவு காலை நாக்கு தூக்கி பார்த்தோம்னா ஒரு பச்சை நரம்பு ஒன்று ஓடும். அந்த நரம்புல லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் எழுதி வச்சிருக்கான். நம் மூளையுடைய நரம்பு, மூளையுடைய நரம்பு நம்ம ஆட்டு மூளையில வாங்கி சாப்பிட்றவங்க தானே நம்ம. அந்த நர அதை பார்த்தீங்கன்னா லேசான ஒரு நரம்பு இருக்கும். அந்த நரம்பை எல்லாம் ஒன்று சேர்த்து பார்த்தா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு எழுதியிருக்குமா. நம்ம ஹார்ட்டுடைய அமைப்பே அல்லாஹ் தான். அந்த அல்லாஹ் பஞ்ச் பண்ணி விடுது இல்லையா, அந்த அந்த ரத்தத்தை எல்லாம் இது பண்ணி விடுதுல, அது விடுற அந்த இது கலிமா தான். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம மட்டும்தான் கலிமா சொல்றோம். பறவைகள், செடிகள், கொடிகள், கடல், அந்த அலை அடிக்கும் போது ஒரு சத்தம் ஒண்ணு கேட்கும். எல்லாரும் நம்ம காது கொடுத்து கேட்டிருப்போம், ஹூன்னு சத்தம் கேட்கும், ஹூ ஹூன்னு தான் சத்தம் கேட்கும். அது அல்லாஹூங்கிற அந்த வன் திருநாமத்தை உச்சரிக்கக்கூடியதாக இருக்கு. சுபஹானல்லாஹ். நம்ம நம்ம வாசல்கள்ல நம்ம இதுல வந்து புறாக்கள் நிற்கும். நம்ம சொல்லுவோம், புறா எப்படி குரல் கொடுக்கும் சொல்லுங்களேன். புறா புறா சவுண்டு எப்படி இருக்கும்? பக்கு பக்குன்னு சத்தம் கேட்கும். ஹக்கு ஹக்குன்னு தான் அது சொல்லும். நம்ம காதுல எப்படி விழுகும்? புறா பக்கு பக்குன்னு சொல்லுது, அது ஹக்கு ஹக்குன்னு தான் அல்லாஹ்வை உச்சரிக்குது. அல்லாஹ்வை உச்சரிக்கக்கூடிய எல்லா பிராணிகளும் ரசூலையும் உச்சரிக்கக்கூடியதா தான் அல்லாஹ் படைச்சிருக்கான். அப்ப அந்த அடிப்படையில நாமளும் இன்ஷா அல்லாஹ் கலிமாவை உணர்ந்து ஓதக்கூடியவர்களாக நம்மளை அல்லாஹ் தஆலா ஆக்கணும்னு ஒவ்வொருத்தரும் துவா செய்வோம். கலிமாவுடைய வாழ்வு நம்மள்கிட்ட வருவதற்கு முதல்ல எண்ணம் பரிசுத்தமாக இருக்கணும். கலிமாவுடைய
சலாம் சொல்லிட்டு தான் போவேன்.
கலிமாவுடைய வாழ்வு நம்மள்கிட்ட வர்றதுக்கு முக்கியமா பரிசுத்தமான உள்ளம் வேணும். அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுடைய உள்ளத்தை அல்லாஹ் இருக்கும் இல்லம்னு அல்லாஹ் சொல்றான். கல்வின் மூமினி, நான் வந்து என்னுடைய அரிசி இருப்பது ஒரு ஒரு மூமின்களுடைய உள்ளத்திலங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ்வை சுமக்கக்கூடிய அந்த உள்ளம் மற்றதையெல்லாம் வச்சுக்கிட்டு அல்லாஹ்வை வெளியே விட்டா அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. இப்ப நம்ம உள்ளத்துல எத்தனை நேரம் அல்லாஹ்வை நினைக்கிறோம், எத்தனை நேரம் நம்ம குடும்பத்தை நினைக்கிறோம், எத்தனை நேரம் காசு பணத்தை நினைக்கிறோம், எத்தனை நேரம் துனியாவை நினைக்கிறோம், அல்லாஹ்வையும் கொஞ்ச நேரம் நினைச்சுக்கிறோம். அப்படித்தானே நம்ம வாழ்க்கை போகுது. எல்லா இடத்துலையும் ரப்ப முன்னிறுத்தி ரசூலை முன்னிறுத்தி அதுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்வாதாரத்தை எல்லாம் பின்னோக்கிட்டோம்டா அல்லாஹ் நம்மளை முன்னோக்கி வர வைப்பான்.
ஏன்னா ரப்புல் ஆலமீன் அவன் இரக்கம் உள்ளவன். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தாக பிறப்பதற்கு அனைத்து நபிமார்களும் ஆசைப்பட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், எல்லா நபிமார்களும் ஆசைப்பட்டாங்க. நம்ம ஆசைப்பட்டு அல்லாட்ட கேட்டோமா? அல்லாஹ் நம்மளை எப்படிப்பட்ட உம் ரசூலுடைய உம்மத்தாக படைச்சிருக்கான். பெயருக்கு நான் ரசூலுடைய உம்மத்துன்னு சொல்றதா, பெயருக்கு என்னுடைய பேர் இஸ்லாமிய பேர் இருக்குன்னு சொல்றதா, நான் எப்படி வாழ்றோம்? ஒரு கண நேரம் நம்மளையே நம்மளை திரும்பி பார்க்கக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்தவங்களுடைய பாராட்டோ அடுத்தவங்களுடைய புகழோ நம்மளுக்கு தேவையில்லை. ஏன் ரப்பு பார்த்து நீ நல்லவ, நீ நல்லவன், அல்லாஹ் சான்றிதழ் நம்மளுக்கு கொடுக்கணும். உலகத்துடைய பெயர்களும் உலகத்துடைய சொற்களும் உலகத்தோட என்ன செஞ்சிடும், மரணிச்சிரும். உலகத்துல நான் வாழும்போது என்ன செஞ்சிருக்கேங்கிறத எத்தனை நாள் பேசுவோம்? இப்போ பெரிய பெரிய பெரியார்கள், பெரியவர்கள்லாம், அரசியல்வாதிகள், மற்றவங்கெல்லாம் உலகத்துல வாழ்ந்து மரணிச்சிருக்காங்க. எத்தனை வருஷம் பேசியிருக்காங்க? மிஞ்சி போனா நூற்றாண்டு விழான்னு கொண்டாடுவாங்க. அதுக்கு அதேபடியா போனா. ஆனா நம்ம கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பூ உலகை விட்டு மறைஞ்சு இருக்கிறது ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு மேலாக ஆகியும் இன்னைக்கு மட்டும் இல்ல, கியாமத்து நாள் வரையும் அதிகமாக உச்சரிக்கப்படக்கூடிய பெயர் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு நாளும் பாங்குல சொல்லப்படுறது அஞ்சு அஞ்சு பக்துக்கும் பத்து முறை உச்சரிக்கப்படுது பாங்கோசையில. அதை கேட்கக்கூடியவங்க எத்தனை பேர் உட்காந்துருக்கோம்? இப்ப இந்த இடத்துல இஷாவுக்கு பாங்கு சொன்னாங்க, இத்தனை பேருடைய வாயிலையும் ரெண்டு முறை முஹம்மதுன்னு வருதா? அடுத்து முதல்ல செலவு இதுக்கு முன்னாடி பாங்குக்கு முன்னாடி செலவாத்து வருதா? பாங்கு முடிச்ச பிறகு செலவாத்து வருதா? அப்போ ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை தடவை முஹம்மதுங்கிற உச்சரிக்கிறோம்? நம்ம தெரிந்தோ தெரியாமலையோ ஆயிரம் முறை நம்ம உச்சரிக்கிறோமா? கணக்கெடுத்த பெரியார்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுக்கறது. ஆனா இப்ப நம்ம அப்படி கணக்கெடுக்கிற மாதிரிலாம் அறிவை வளர்க்கறது இல்லையே, இதை போயே கணக்கெடுத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு தான் நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் போய்கிட்டு இருக்கு. எல்லாம் பாதுகாக்கணும். ஆயிரம் முறை நம்ம தெரிஞ்சோ தெரியாமலேயே முகமதுங்கிற பேரை அல்லாங்கிற பேரை உச்சரிச்சு கொண்டு இருக்கோமா? சுபஹானல்லாஹ். அப்படிப்பட்ட பாக்கியம் பெற்ற வார்த்தை தான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அந்த கலிமாவை கொண்டு பெரியார்கள் இறைநேசர்கள் எல்லாம் வெற்றி அடைஞ்சாங்க. ஒரு மனிதர் மரணிக்கும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டா அவங்களுக்கு சொர்க்கம் வாஜிப்னு நம்ம பிள்ளை சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
இறுதி முடிவு சிறந்த முடிவு. கலிமாவோட மரணிப்பது எல்லாருக்கும் கிடைச்சிடாது. அதுக்காக வேண்டி கிடைக்காதவர்கள் எல்லாரும் கீழ்த்த இதா போயிட்டாங்கன்னு நம்ம சொல்லக்கூடாது. சொன்னவங்க எல்லாரும் சொர்க்கம்னு நம்ம உறுதி கொடுக்க முடியாது. அல்லாஹ் நாடினால் அந்த சொர்க்கம் கிடப்பது அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டு இருக்கு, அவனுடைய இரக்கத்தை கொண்டு இருக்கு. ஒரு முறை ஆயிஷா சித்திகார் அலி அல்லாஹ் தஆலா அன்ஹா கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் நாடினால்தான் எல்லாம் கிடைக்கும்னு சொல்றீங்களே, சொர்க்கமும் கிடைக்கும்னு சொல்றீங்களே, உங்களுக்குமா? என்னன்னு கேட்டாங்க. உங்களுக்குமானா ரசூலுக்குமான்னு கேட்கிறாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன சொன்னாங்க? ஆமா, அல்லாஹ் நாடினால்தான் நானும் சொர்க்கத்துக்கு செல்ல முடியும்னாங்க. இருஉலக தலைவர் யாரை படைச்சதுனால உலகத்தை படைச்சானோ, யாரை படைச்சதுனால சொர்க்கத்தை படைச்சானோ, யாரை படைச்சதுனால சூரியனை படைச்சானோ, எல்லாத்தையும் படைச்ச ரப்புல் ஆலமீன் நாடுனால்தான் எனக்கும் சொர்க்கம்டாங்க.
சுப்ஹானல்லாஹ்.
அப்ப நம்ம வந்து அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்ட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, நீங்க சொர்க்கத்தை கேளுங்கள், நரகத்திலிருந்து பாதுகாப்பு கேளுங்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம சொர்க்கத்தை பத்தி கேட்கும் போது அல்லாட்ட கே சொர்க்கம் சொல்லுமா, யா அல்லாஹ் என்னைய சேர்த்துரு சேர்த்துருன்னு சொல்லி துவா கேட்கிறான் அவன் அடியான், அவனை கொண்டாந்து என்னை சேர்த்துருவேன் அப்படின்னு சொர்க்கம் சொல்லுமா அல்லாட்ட. நரகம் சொல்லுமா, இவன் என்னை எப்ப பார்த்தாலும் வேணாம் வேணான்னு சொல்றான், இவன் வேணாங்கிறவன் எனக்கு வேணாம். இந்த கேட்டகரிக்கு நம்ம வரணும்ல இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட புனிதமான வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியம் பெற்ற உம்மத்தாக அல்லாஹ் தஆலா நம்மளை படைச்சிருக்கான். அந்த படைச்ச ரப்புல் ஆலமீனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்தக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தரணும் அப்படின்னு நம்ம இன்ஷா அல்லாஹ் துவா செய்யக்கூடியவர்களாக இருப்போம். இப்ப நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நினைக்கிறோம் ரிசுக்குங்கிறது நம்ம தேடிக்கிறோம், நம்ம சம்பாரிச்சுக்கிறோம், இவ்வளவுதான் ரிசுக்கு, இவ்வளவுதான் செல்வம். அல்லாஹ் நம்மளுக்கு கொடுக்குற ரிசுக்கை நம்ம பிறக்கும் போதே மொத்தமா இவ்வளவும் உனக்கு தான் கொடுத்துருந்தேன்னு வைங்களேன். இப்ப என்னைய சொல்றேன் நான், இவ்வளவு நாள் நான் சாப்பிட்ட உணவு எவ்வளவு இருக்கும், நான் குடிச்ச தண்ணி எவ்வளவு இருக்கும், நான் இனிமே எவ்வளவு நாள் வாழ்வேனுங்கிறது எனக்கு தெரியாது. என்னுடைய ஆடைகள் என்னுடைய உணவு எல்லாம் தெரியாது. நான் பிறந்த உடனே மொத்தமா அவன் கையில என்கிட்ட கொடுத்துருந்தேன்டா, என் நிலைமை என்ன இருக்கும், அதை பாதுகாக்க முடியுமா என்னால? அல்லாஹ் என்ன செய்யறான், தேவைக்கு தகுந்த மாதிரி உணவு, தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி, தேவைக்கு தகுந்த மாதிரி ஆடை. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் எந்தெந்த நேரத்துல அவனுடைய அடியானுக்கு எது தேவையோ அதை கொண்டாந்து நம்மளுக்கு கொடுத்து உதவுறானே, அந்த ரப்புல் ஆலமீனை நம்ம எப்படி புகழணும்? கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு கண நேரமும் அல்லாஹ்ட்ட என்ன கேட்டாங்க, ரப்பே ரஹ்மானே உன்னுடைய உண்மை அடியானாக என்னை ஆக்கி வை.
அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவாக்களை எல்லாம் நம்ம ஒரு சில ஒரு சில நேரத்துல எடுத்து பார்த்தோம்டா, அல்லாஹு அக்பர். அவங்க கேட்கிற துவாவிலேயே எப்படிலாம் கேட்டிருக்காங்க, யா அல்லாஹ் உண்மையான அடியாராக என்னை ஆக்கிவை, உனக்கு நன்றி செலுத்தும் அடியானாக என்னை ஆக்கிவை. நன்றி செலுத்துறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியா கொடுக்கணும்? அவங்களே அல்லாட்ட கேட்கிறாங்க, கேட்டுதான் அந்த நன்றியை பெறுறாங்க. இன்னைக்கு நாம அல்லாட்ட அப்படி கேட்கிறோமா துவா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்டாங்க? மிதமிஞ்சிய முதுமையை கொடுத்துறாத ரப்பேன்னு கேட்டாங்க. தள்ளாடும் முதுமையை கொடுத்துறாத அல்லாண்டாங்க. மதிமயங்கும் முதுமையை கொடுத்துறாத அல்லாண்டாங்க. பிறர் தயவில் வாழ வைத்து விடாதே அல்லான்னு கேட்டாங்க. அந்த துவாவோட அழகே தனி அழகா இருக்கு. கஞ்சத்தனத்திலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்து எங்களை காப்பாத்திரியா அல்லாண்டாங்க. பிறருடைய அடக்குமுறையில இருந்தும் சோம்பேறித்தனத்தில இருந்து எங்களை காப்பாத்திரியா அல்லாண்டாங்க. இப்படி ஒவ்வொன்றிலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனமுருகி கேட்ட துவாக்கள் எவ்வளவு கோடான கோடி துவாக்கள் இருக்கு. நாமளும் இன்ஷா அல்லாஹ் கலிமாவோட துவாவோட சலவாத்தோட நம்மளுடைய வாழ்க்கைய ரப்புல் ஆலமீன் வாழ்ந்து மரணிக்க மரணித்த நல்லடியார்களுடன், வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்லடியார்களுடன் நம்மளையும் அல்லாஹு தாலா வாழ வைத்து மரணிக்க மரணிக்க அருள் புரிவானாக. வாஹிர் தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலை. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.
ஸல்லல்லாஹு.